இந்த டேம் ஸ்பாட் ஸ்பாட் இருக்கு. இந்த ஸ்பாட்டுக்கு வந்து அழகா மத்தியானம் சாப்பாடு இப்போ சாப்பிடுறோம். ஆனால் காற்று அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அப்படியே போலாம்.
எல்லாரும் போயிடலாம். ஸ்பாட்டுக்கு வந்து அழகா மத்தியான சாப்பாடு இப்போ சாப்பிட்றோம். ஆனால் காற்று அவ்வளோ சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு. தண்ணி இல்லை டேம்ல, அதனால நம்ம உள்ளே வந்தாச்சு. மலம்புழா பாலக்காலம் மலம்புழா உள்ள எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா?
பழைய சோறு கம்மிண்ணா, பழைய சோறு,
பழைய சோறு பழைய சோறு பழைய சோறு யாருங்க?
பழைய சோறு
பழைய சோறு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கிறோம். வாங்க சாப்பிடுவோம்.
ஒரு புடி இன்னைக்கு.
உள்ள நீ சாப்பிட்றியா? சாப்பாடு எடுத்துருலையா நீ?
ஆனால் தண்ணி ஓரமாக போய் உக்காந்துக்கலாம்.
அங்கே போயிடும் வாங்க.
ஜே ஒரு டைவ் போடுங்க.
அவள் வீடியோல வருதே நிற்கிறேன். தூக்கு சட்டி தூக்கி பார்த்து மோப்பம் பூரி. ஆ சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
வலி வலி இருக்கா?
வலி இருக்கு, வலி இருக்கு. ஆனால் இங்கே ஃபுல்லாக நல்லா மழை பெய்து தண்ணி ஃபுல்லாக இருக்கும் போலயே. ஏன்னா பார்த்து பார்த்து நல்லா இறங்க இடத்த விட்டுப்புட்டு
ம் சரி சரி. நான் வலி வந்துருச்சுண்ணா. பத்து மீட்ரு அண்ணா முன்னாடி தானே இருக்குது வலி.
இருக்காங்க. அதான் சொல்கிறேன்.
ம்
டேம் வியூ பரப்பா. மலை அடிவாரத்தில் தண்ணி இல்லை டேம்ல. ஆனால் பெரிய டேம் மலம்புழா டேம். வந்துட்டாங்களா இல்லையா அவங்க?
இந்தானுக்குறாங்க.
வாய்ஸ் தான் இங்கே மைக் கொண்டு வர மாட்டேன். ஏய் கத்த வேண்டியதான்.
ம்
ஏய் டென்ட்டு கோட்டா வா வா.
சரி அப்படியே போகலாம் வேணா.
வெளியே போயிடுவான். புல்லு பச்சையா இருக்குல்ல. ஆ கார் உள்ள கொண்டு வந்தான் பார்த்தியா அவன் செம்மையா இருப்பாங்களோ. ஆனால் அந்த காரு அவன் பார்க்க எவ்வளோ ஒன்று இருக்கு பாரு, எவ்வளோ தூரமா இருக்கு பாரு காரு.
ம் ரொம்ப தூரம் அந்த சைட்லேருந்து வந்திருப்பாங்க அவங்க.
வலை வலை பார்த்தவங்க. இந்த மண்ணு கடல தோண்டினா மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவானுங்க.
ம்
தண்ணி வந்த பிறகு மீன் திரும்பி வெளியே வந்துருவாங்க. நம்ம போனால் அந்த மலைக்கு தான் போகணும். தோனி
ஆமாம், அப்படியே வந்திருக்கலாமே.
மலை ஏறி தான் வரணும்.
அதான் ஃபோட்டோ எடுத்துக்கிறது.
இல்லை
இந்த பேக்ரவுண்ட் ஃபோட்டோ எடுக்கிற செம்மையாக இருக்கும்.
எல்லாம் லவ்வர்ஸ் கூட்டின்னு வராங்க.
கிடக்குறான் ரிலீஸ்.
நான் அதெல்லாம் யாராச்சும் வீடா போடுவாங்களா?
எது ஆ பாரு பாரு, எப்படி எப்படி வியூஸ்
அது
சோறு சோறு காமிங்க, சோறு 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 பாருங்க.
எப்படி வியூஸ் எப்படி வியூஸ் ஏறுது பாரு.
பப்ளிக் வர இடத்துல என்ன டைம் பாம்பு எடுத்துட்டு வந்தீங்க?
பாருங்க.
பாம் இல்லப்பா, வீட்ல இருந்து சோறு கட்டி ஏத்தாந்துக்கிறான். லஞ்ச் டைம்ல ஆளுக்கு ஒரு உருண்டை வாயில போட்டுக்கிட்டு வேலைய ஆரம்பிச்சிருவான்.
போ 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 வேணாம்.
சுத்தி பார்க்க வந்தவங்களே சும்மா வந்திருக்காங்க.
ம்
திருட வந்த திருட்டு பசங்க சோறு.
அவனை அடிக்காத, அப்பெல்லாம் நொறுக்கிரும்.
ஏன் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க.
சரியான spot, சரியான சாப்பாடு. பேசுறா, ஒன்றும் இல்லை, பேசு பேசு
மாப்பிள்ள பேசு மாப்பிள்ள.
பேசுங்க பேசுங்க.
நீங்க சாப்பிட்றீங்களா சாப்பாடு?
டைலாக்
பேசு.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
அந்த பக்கம் டவுசர் போகுது, இந்த பக்கம் வந்து டென்ட்டு கொட்டா போகுது, இந்த பக்கம் வந்து மீன் இருக்குது. அப்போ இதில் பாருங்க முதல்ல இருக்குது.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
முதல்ல தெரியுதா? இங்கே பாரு முதல்ல. ஆ
வா சார்
ஆ போட்டாச்சு கடல்.
பக்காவாண்ணா?
ம்
அவ்வளோ போலியே.
நான் ஏன்னா என்னண்ணா ஆச்சு? இல்லை நான் ஓட்டுமா?
ஒருத்தன் என்ன பண்ணுறது தெரியல எனக்கு. டேய் டேய் என்னடா பண்ணுறது இவனை வச்சுக்கிட்டு?
நாம் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு சைடு நீலகிரியில் அது எப்படி இருந்துச்சு? ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுல்ல.
அது செம்ம. அது பக்கம் பின்னாடி புலி.
பிரியாணி சாப்பிட மாட்டேன்ட்டு
நீயே சாப்பிடு பிரியாணி
என்ன பிரியாணி?
கபாப்.
ஆற்றுல ஆற்றுல செஞ்ச பிரியாணி தான்.
அது வாரமாக போதுண்ணா, இது காட்டுக்குள்ளெல்லாம் எங்கேயும் போதுண்ணா.
நான் அப்பா அம்மா பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு போனா ஃபஸ்ட்டு.
இல்லைடா, அது என்னன்னு தெரியலடா, பார்ப்போம்.
டைம் வேஸ்ட் பண்ணலான்னு
டேம்குள்ளே போமா இருக்குமா? டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதில் போயிருமா?
போதுண்ணா போதும், போகணும் போகணும்.
போண்ணா.
இப்படி இப்படி வியூ மாதிரி வந்து வருது அது. அந்த பக்கம் தான் போகுது, போங்க.
ஆமாம், எடிசன், தாமஸ் எடிசன். இல்லைன்னா உன் பல்பை உடச்சிருவேன்.
நான் போகும்போது எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு போனா பசிக்குது.
பல்பை உடச்சிருவேன். அவன் தான் பல்பை கண்டுபிடிச்சான் தெரியுமா?
ம்
நானா நான் எடிஷன் ஒன்று பேர் வச்சுக்கிட்டே நான் தானா?
தாமஸ் ஆல்வா எடிசன். நீ தான் வச்சே.
பல்புக்குள்ள அது எரியற சொல்லி இங்கே யார் கொடுத்தது? நான்.
ம்
எது
நீ பல்ப் தான் கண்டுபிடிச்ச, எரியறது நான் கண்டுபிடிச்சி கொடுத்தேன் உனக்கு.
அப்படியா?
ஆ
பல்பு தான் கண்டுபிடிச்ச, எரியறது நீ கண்டுபிடிச்ச. ஐயோ வீலிங் போடுறப்பா சாமி. டேய் வேணாம்னு நினைக்கிறேன்,
நோ நான் அந்த
ரைட்டு ரைட்டுண்ணா.
திருப்பிடலாம்.
பக்கமே போயிருக்கலாம்ண்ணா.
வேணாம் வேணாம், ரொம்ப இது இது வந்து நம்ம நம்ம வண்டிக்குள்ள செட் ஆகாது.
நானா ஆமாண்ணா.
பாத்தியா? ஐயோ ஏ எடிசா,
அண்ணா
உன் பேச்சு கேட்டுன்னு வந்தா பாரு பல்பு ரெடி பண்ணான்னு சொல்கிறல்ல, இதானா?
யூட்டன் கூட. ஆனால் அங்கே போய் யூட்டன் அடிங்கண்ணே. அங்கே போய் இப்படி வளைச்சி திருப்பி வந்துடுது. ஆனால் நீங்கள் கேட்ட இடம் அந்த இது.
ஐயோ இறங்கிடுறீங்களா?
நானா என்ன எங்கே வழி படுத்தானா?
ம் அதில் இதில் ஏறுங்கண்ணா, இதில் ஏறுங்க, ரைட்டில் ஏறுங்க, ரைட்டில் ஏறுங்க.
அது சரியில்லை தான் அதில் விட்டுருக்காங்க.
அங்கே வண்டியெல்லாம் போயினுக்குது. போங்க, வந்துட்டோம், தாண்டிட்டோம். அங்கே போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆட்டோக்காரன் உள்ள விட்டு ஆட்டுறான் பாரு.
ஆட்டோவுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆட்டோவுக்கு பிரச்சனை இல்லை, ஆட்டோ ஜாலியாக போங்க.
பாருங்க டேமுக்குள்ள ஆஃப் ரோட் ரைடு.
ம் ரோசமா.
இவனுங்க தான் நின்றுட்டு தானே போல இந்த பசங்க தான்.
ஆமாம்
வண்டி அடி வாங்கிச்சு, அடி வாங்கி தப்பிச்சு வந்தேன். இது எங்கள் பாப்பா ஐயாப்பான்னு இருப்பா.
ஆமாம். வீட்டுக்குள்ளெல்லாம் போகுது.
உள்ள போய் போயிடுங்க.
ஆ வீட்டுக்குள்ளெல்லாம் போகுது. இது
சஸ்பென்ஷன்னு டக் டக்குன்னு சவுண்ட் வருது பார்த்தியா?
திருப்பி ரொம்ப ஆட்டோ.
இருட்டும் இருட்டும் போது எனக்கு கஷ்டமாயிரும். எனக்கு திருப்பிடுவோமா?
ம் என்ன ஆட்டோ வருது?
ரைட் எடுத்து
இருட்டுனா எனக்கு கஷ்டமாயிரும்.
நான் அந்த வழியாவே போயிருக்கலாம்ண்ணா.
அதான் அதான் இருட்டுனா எனக்கு கஷ்டமாயிரும்.
இல்லை வளைச்சிருங்க.
இப்படி எங்கேயோ போகுதுண்ணா அதுனும்.
இல்லை இல்லை வளைச்சிருங்க. டைம் ஆகிடும்.
கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா?
ஆ
ம் ஆஹா, என் பேரில் புது கார் எடுத்துக்கலாம்.
ஆ
மேனுஃபேக்சர் இருக்கு.
அப்படியா? இது பேட்டரி போட்டு ஓட்டுருக்காரா?
ஆஹா, காசு
ஆ காசா? காசு கொடுத்து ஓட்டுருக்காரா? டாக்ஸியா? ஆ
காசு கட்டினா அஞ்சாயிரம் ரூபாய், இப்படி ஆயிரம் ரூபாய் நோட்டு இப்படி கட்டினா ஓடி ஓடி.
ஆஃப் ரோடு ஆஃப் ரோடு போயிட்டு இருக்கோம் பாருங்க. மலை மலம்புலால இப்படி இந்த இந்த வழியா
Right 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 right.
left போய் போனால் அந்த இடத்துக்கு போகணும். ரைட்டு
வேணாண்டாப்பா, லெஃப்டே சொல்லாத. தாமஸ் ஆல்வா அடிசா நீ பல்பு கண்டுபிடிச்சதே போதும். வா.
நான்
ஆ ஆ ஆ
கண்ணாங்கோலி கழுத்தில் வெள்ள.
போட்டு தாக்கு டேமுக்குள்ள காரை போட்டு தாக்கு சொல்ற.
அவங்க ரைட் சைடு போனாங்க, நம்ம லெஃப்ட் சைடு போனால் அந்த வழியில் வந்துடலாம்.
அங்கே வந்துடும் எனக்கு.
இதானே இங்கே தானே இருக்குது, அதுதானே அது.
ஆ
இது பக்கத்துலேயே தானே இருந்துச்சு.
லெஃப்ட் சைடு தண்ணியில் இருக்குது.
ஸ்ட்ரைட்.
நோ, இங்கே அந்த பைக் வருது பாருண்ணா, அங்கே கார் போகுது பாருண்ணா. அவங்க அது மேலே தான் ஏறி நிப்பாட்டினாங்க.
அதான் அந்த இடம் தான்.
இல்லைண்ணா, இது ஃபஸ்ட் ரோடு, அந்த போலீஸ்காரன் துரத்துந்தான்.
அவங்க வந்து அந்த இடம், அந்த மண் இருக்கு பார்த்தியா? ஆமாம், அது அந்த இடம்.
ஆ அதான் இந்த இடம் தான்.
நான் சொல்கிறது அந்த இடம்.
எடிசனை சொன்னால் அந்த ஊருக்குள்ளே போயிருக்கணும். ரைட்டுடுங்க. நானே லவர்
யாரா வராங்க?
ஆ ಯಾಕ
லவரை கூப்பிட்டு வரணும். எதனா ஒரு லவரை.
ಈ ನಿಲ್ಸಿನ ಮುಪ್ಪತ್ತೆರಡು ಪೊಲೀಸ್
ஆ செமையாக இருக்கு பாருங்க.
ஜி நீ தானே சொன்னீங்க, இங்கே பாரு ஜி, ஜி என்ன விலங்குன்னு கேட்டிங்களே, எருமை.
ரெண்டு மலையும் பார்த்தேன். ஆ
எருமை மாடு ஓ
அங்கே போட்டிருக்காங்க பாருண்ணா ரெண்டு காரு.
அது அந்த spot சொல்கிறேன்னா இந்த spot
அந்த கார் வெள்ளை கார் வருதுல்ல, அந்த இடத்துல சொல்றாரு.
அது அங்கே வெள்ளக்கார வருது பாடுறா அந்த இடம்.
ஆ, அது அங்கே வருது, முன்னாடி ரோடு இருக்குது பாருங்க.
நான் அந்த இடம்
இங்கேயும் ரோடு இருக்குது, கார் போதில்ல.
அப்படிதான்
நான் இப்படி போனால் ஏர் பலூன் இருக்குல்ல, ஏர் பலூன் போட்டு போகலாம்.
ஓ, இங்கேயே நிறையா கார் இருக்கா? ஓ, இங்கே பாருண்ணா, அதுக்குள்ளே எத்தனை கார் எடுத்துட்டான்.
எல்லாம் உள்ள வந்துட்டானுங்க. அங்கே எப்படி போவானுங்க அவனுங்க?
ஓ, அங்கே வழி இருக்கு போல. இங்கே வந்து சார்.
அங்கே போயிடுவோமா? இது அவ்வளோதான், இங்கே தான் டெட் எண்டு.
ம்
இதோட முடிஞ்சுது. அப்போ ஒருத்தன் கூட வர்ற வேகப்பட்டு போய் வந்துட்டான் பாரு.
நான் நான் இப்படியே அண்ணா வெளியே வீடியோ எடுக்கிறேன்.
இதை எடுக்கிறியா? எடு,
வெளியில வெளியில.
ஏறு ஏறு அப்படியே சீக்கிரம்.
ஓடு ஓடு ஓடி போய் ஜம்ப் பண்ணு.
One one two three, சீக்கிரம் சீக்கிரம்
சான்ஸ் கிடைக்குது.
வாடா வாடா சகல. அது பேர் என்ன? இவன் பேர் என்ன? வடிவேலு. வாடா வாடா
நண்பா மாப்பிள்ள,
வாடா வாடா வாடா. போச்சுடா போச்சு.
நான் ஷூ போட்டுக்கோண்ணா.
பூ இதாகி போச்சு, சேர் ஆயிடுச்சுப்பா. ஆ அடுக்கிறா அடுக்கிறா, வாங்க வாங்க வாங்க.
நான் ஃபோன் வருது.
பரவாயில்ல பரவாயில்ல, ஓகேவா?
நான் அந்த ஷூ கீழே போட்டுறேங்கண்ணா.
போ போ போ.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
பாருங்க, சரியான மணல் மேடு. இதுக்குள்ள நம்ம கார் வந்துட்டு இருக்குது. எங்க தெரியுமா வருது காரு? கார் அங்க வருது பாருங்க. கார் உள்ள கார் உள்ள ரைட் ஆகி வந்துட்டு இருக்குது பாருங்க.
என்னவா பண்ற? லைக் ஒரு மினி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு. அந்த காட்டுக்குள்ள போமா, மினி ஃபாரஸ்ட்டு. ஏதோ டேமோட வியூ, ஃபுல் தண்ணி இருக்கு பாருங்க. கார் ஏறுதா? குழியில இறங்கி ஏறுதா காரு? இறங்கலாம்.
அதுவும் நல்லது.
வணக்கம் வணக்கம், வாங்க போலாம் வா.
ம்
நீங்க பாருங்க, இந்த ஃபாரஸ்ட்குள்ள போக போறோம் இப்போ. ஃபாரஸ்ட்லாம் கிடையாது, இந்த டேம்குள்ள வரோம். யாரும் நினைச்சு ஃபாரஸ்ட்ல வந்துடுவாங்க. சும்மா எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க வாங்க பார்க்கலாம்.
இந்த வேர் எடுங்க, நல்லா இருக்கு.
மரம் வேற வேற பாருங்க எப்படி இருக்கு. கார் வேற ஸ்பாட்ல நிக்குது மேல. நமக்கு வேற ஐடென்டிஃபிகேஷன் போனோம்.
ம்
இல்ல பாரு, தண்ணி நின்னா எப்படி இருக்கு தண்ணி ஃபுல்லாவே தண்ணி இருக்கும்.
ஆமாம்.
இந்த கல்லு பாரு, கல்லு வித்தியாசமா இருக்கும் பாரு.
ஆ
எல்லாம் தண்ணி ஃபுல்லாவே தண்ணி நிற்கும். ஜோவில போட்டு தண்ணி
ஓ, தண்ணி மீனுங்கெல்லாம் குழி பண்ணி வச்சுருக்குறது அண்ணா.
பாரு எப்படி இருக்கு இது. தண்ணி இருந்தா இது ஃபுல்லா பாசியா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. வேற தெரியாது, மேலே இருக்கும். இதெல்லாம் பாறை
ம்
பாரு, செம்மண் பாறை.
செம்மண் பாறை
யாரு பாருங்க, வேறு பாரு. டேய். வெறும் எலும்பு கொண்டு நின்ன மாதிரி நிக்குது வேறு.
தனியாக இருக்குது.
ஏய் உள்ள வேறு செமையா பாரு. டேய் பாறைக்குள்ள உள்ள ஒண்ணு போய் போய் பாரு.
பாறையில் இருக்குண்ணா. பாறையில் இருக்கு. எல்லா வீரும் அப்படிதானா இருக்கு?
நான் தான்
ஓய், இது பாருண்ணா.
இந்த மரம் பாரு, எவ்வளவு பெரிய மரம்.
பா, எப்படி இருக்கு?
இந்த ஸ்பாட்டுக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வரணும்னு அங்கேயே அந்த முடிவு பண்ணோம். அந்த இடத்துல இப்போ அங்கே இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்பாட்டுக்குள்ள காடு வேற இருக்கு.
இதான் குகை.
ஆனா இந்த காட்டுக்குள்ள யானை இருக்குமான்னு தெரியல.
யானை வந்தால் ஓடிட வேண்டியதுதான்.
ஆனா எதுவுமே கண்ணில் படாது.
சாகசம் பண்ணுறான். ஏதோ காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, அமேசான் காட்டுக்குள்ள.
நான் அப்படியே ஏறலாமா அதுல?
நம்ம காட்டுக்குள்ள அந்த மாதிரி இருக்கு.
தல அப்படியே ஏறுவியா?
காடே பயங்கரமா இருக்குது.
ஏறுவாங்களா?
இங்க பாரு,
பா வேற லெவல்.
ஏதாவது படத்துல வேறு அந்த மாதிரி தான் இருக்குது. அவன் போறான் பாரு காட்டுடே, எங்க உரம் போட போறியா? எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன் லைட்ல பிடிச்சவர்.
ஜே தண்ணி இருக்குதான்னு பார்த்தீங்களா? என்னண்ணா மரம் இது? நான் வேணா இங்கே ஊஞ்சல் ஆடலாம். இங்கே வேணா.
ரிலாக்ஸேஷன். எங்க வீட்டுல போனா என் ஒய்ஃப் மண்டையை தூக்கி போறான். நீ என்ன போனது போறான்.
ஓ இங்கே வழி இருக்கு.
நான் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வரலாம் நினைச்சேன்.
இந்த இடம் தான் தெரியாதே உங்களுக்கு அண்ணா. இந்த இடம் தான் தெரியாதே.
ஆமா வாடா, ஏறுறா. நீ ஏறுறியா?
ஆஹா
ஏன் ஒழிஞ்சிருமா?
வா
பாத்ரூம் போயிட்டா போ.
தலா ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தல.
இருக்கிறீங்களா? படம் எடுக்கிறேன்.
ஆ.